உள்ள தமிழ்நாடு கல்வி நிலைய கூட்டரங்கில் போக்குவரத்து தொழிற்சங்க பிரதிநிதிகள் உடனான அரசு பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் கன்னியப்பன் இணைந்திருக்கிறார். கன்னியப்பன், இதுல தொழிலாளர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்க இருக்கிறாங்க? உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின் பேரில் பொங்கல் பண்டிகையின் போது வேலைநிறுத்த போராட்டத்தை கைவிட்ட தொழிற்சங்கத்தினர் தற்போது அரசுடனான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். போக்குவரத்து துறை இணை ஆணையர் ரமேஷ் தலைமையில் தொழிற்சங்கத்தினருடன் பேச்சுவார்த்தையானது தொடங்கியிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் கன்னியப்பன் இணைந்திருக்கிறார். கன்னியப்பன், எத்தனை தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் இதில் பங்கேற்றிருக்கிறாங்க?
குறிப்பாக லாவண்யா, இன்று சென்னை அம்பத்தூரில போக்குவரத்து கழகம் சார்பில் இந்த போக்குவரத்து கழக ஊழியர்களின் தொழிற்சங்க பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த பேச்சுவார்த்தையில் தமிழகம் முழுவதிலும் இருந்து இருபத்தி ஏழு போக்குவரத்து கழக சங்கங்களின் வந்திரு உறுப்பினர்கள் பிரதிநிதிகள் வந்திருக்கிறார்கள். அதே போன்ற எட்டுக்கும் மேற்பட்ட தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக போக்குவரத்து கழக சிறப்பு இணை ஆணையர் ரமேஷ்குமார் தலைமையில இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்கள் எட்டு ஆண்டு கால ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஒன்பதாம் தேதி வேலை நிறுத்தத்தை சிஐடியு மற்றும் ஆட்டோ ஆகிய தொழிற்சங்கங்களை சேர்ந்த தொழிலாளர்கள் போக்குவரத்து ஊழியர்களின் கோரிக்கைகளை முன்வைத்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவித்தனர். ஆனாலும் பேருந்து சேவைகளில் எந்த பாதிப்பும் இல்லாமல் இயக்கப்பட்டது. அதே போன்று பதினைந்தாவது ஊதிய குழு உள்ளிட்ட கோரிக்கைகள் நிறைவேற்ற வலியுறுத்தியும் அந்த போராட்டத்தில் முன்வைத்தனர். அதே போன்ற இந்த போக்குவரத்து கழகத்துல ஆறுக்கும் மேற்பட்ட அம்ச கோரிக்கைகள் முன்வைத்து இந்த பேச்சுவார்த்தை என்பது தற்பொழுது துவங்கி நடைபெற்று வருகிறது. லாவண்யா.
பேச்சுவார்த்தைக்கு பின்னராக மீண்டும் தொடர்பு கொள்ளலாம். தற்போது விவரங்களுக்கு நன்றி கன்னியப்பன்.